Kanyakumari மாவட்டம் நாகர்கோவில் வடசேரியில் அமைந்துள்ளது மகாதேவர் ஆலயம். சுமார் எண்ணூறு ஆண்டுகள் பழமையானது இந்த திருக்கோயில். சுசீந்திரம் தாணுமாலய சுவாமி கோயிலுக்கும் முந்தைய காலகட்டத்தில் கட்டப்பட்ட கோயிலாக இக்கோயில் திகழ்ந்து வருகின்றது. ஈசன் தனக்கு படைத்த அனைத்தையும் சண்டிகேஸ்வரருக்கு கொடுக்க வேண்டும் என்பதற்காக தன் தலையில் அணிந்து இருந்த மாலையை அணிவிக்கும் காட்சி இங்கு உள்ளது. இதன் மூலம் நந்தி வாகனத்தில் ஏறும் தகுதியை சண்டிகேஸ்வரர் அடைந்தார். சுசீந்திரம் தாணுமாலய சாமி கோயில், பூதப்பாண்டி பூதலிங்க சாமி கோயில் மற்றும் வடசேரி தழுவிய மகாதேவர் கோயில் ஆகிய மூன்று கோயில்களும் பழையாற்றின் கரையோரம் அமைந்ததால் இவர்கள் மூவரும் சகோதரர்கள் போன்று கருதப்பட்டு வந்தனர். தழுவிய மகாதேவர் திருமேனி ருத்ராட்சம் அம்சம் கொண்டது என்பதால் சித்தர்களால் பூஜிக்கப்பட்ட ஆலயம் எனவும் பெயர் பெற்றது. திருவிதாங்கூர் சமஸ்தான காலத்தில் இந்த ஆலயத்தில் சிறப்பான பூஜைகளும் திருவிழாக்களும் நடத்தப்பட்டன. இந்த கோயிலின் பின்பக்கம் ஒரு நீராவி போன்ற தெப்பக்குளம் போன்று உள்ளது. இந்த குளத்தில் இருந்து தினமும் குவளையில் தண்ணீர் கொண்டு சாமிக்கு அபிஷேகம் செய்ய பெண் ஒருவர் முயற்சி செய்யும் போது எல்லாம் அந்த குவளையோ உடைந்து விடுவதாகவும், அதனைத் தொடர்ந்து மனமுடைந்து அந்த பெண் தற்கொலை செய்ய முடிவெடுத்து அந்த குளத்தில் குதிக்கும் போது மகாதேவர் அந்த பெண்ணை தகுதி அவருக்கு முக்தி கொடுத்தமையால் தழுவிய மகாதேவர் என்ற பெயர் வந்ததாக புராணங்கள் கூறுகின்றன. இந்த ஆலயத்தின் மகாதேவருக்கு எதிரே ஒருபுறம் ஆவுடை நாயகி அம்மனும் சுற்றுப்புறங்களில் நோய் தீர்க்கும் ஜீராதேவர், முருகன், பூதத்தான், சனீஸ்வரர், தட்சிணாமூர்த்தி போன்ற கடவுள்களும் உள்ளன. மார்கழி மாதம் பத்து நாட்கள் விசேஷமும், ஐப்பசி மாதம் பௌர்ணமி விசேஷமும், அன்னாபிஷேகம், குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி போன்றவையும் இக்கோயிலின் முக்கிய நாட்களாகும்.